பாமக பெயர் மற்றும் சின்னம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் அக்கட்சி நிறுவனர் ராமதாஸ் தரப்பில் கேவியட் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பாமக நிறுவனர் ராமதாஸிற்கும் அன்புமணிக்கும் இடையே அதிகார மோதல் போக்கு நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டேதான் வருகின்றது. இதனைத் தொடர்ந்து தேர்தலுக்காக கட்சியை வலுப்படுத்தும் நோக்கில் அன்புமணி தன்னுடைய ஆதரவாளர்களுடன் பொதுக்கூட்டங்கள் அமைப்பது, பொதுக்குழு நடத்துவது, சுற்றுப்பயணம் செல்வது உள்ளிட்ட நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார். மறுபுறம் பாமக நிறுவனர் ராமதாஸ் மாவட்ட செயலாளர்களை கூட்டி ஆலோசனை நடத்துவது, அன்புமணிக்கு எதிராக ஒழுங்கு குழு நடவடிக்கை எடுப்பது உள்ளிட்டவற்றில் ஈடுபட்டு வருகிறார். அந்த வகையில் கடந்த மாதம் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி புதுச்சேரியில் ராமதாஸ் தனது ஆதரவாளர்களுடன் பொதுக்குழு கூட்டத்தை நடத்தினார். அதில் அன்புமணி மீது பதினாறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. அதற்கு அன்புமணி தரப்பில் ராமதாஸ் நடத்திய பொதுக்குழு கூட்டம் செல்லாது என்றும் பாமகவிற்கு அந்த பொதுக்குழு கூட்டத்திற்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது என்று தெரிவித்தார். இதனால் ராமதாஸ் கேவியட் மனு தாக்கல் செய்தார். இந்த நிலையில் பாமக நிறுவனர் ராமதாஸ் நியமித்த பொதுச் செயலாளர் முரளி சங்கர் மற்றும் சமூக நீதி பேரவையின் மாநில தலைவர் வி எஸ் கோபு ஆகியோர் சென்னை உயர்நீதிமன்றம் உரிமைகள் நீதிமன்றத்தில் கேவியட் மனு தாக்கல் செய்துள்ளனர். அந்த மனுவில் பாமக தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட மருத்துவர் அன்புமணி தரப்பிலிருந்து கட்சிக்கு உரிமை கோரியோ அல்லது மாம்பழ சின்னத்திற்கு உரிமைக்கு ஏதேனும் வழக்கு தொடர்ந்தால் அது பற்றி தாங்கள் தரப்பை கேட்க வேண்டும் என்று அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாமக ஒழுங்கு நடவடிக்கை. மேலும் பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி இருவருக்கும் பொதுக்குழு கூட்டத்தை நடத்தி உள்ளனர். ஆனால் இதில் எந்த பொதுக்குழு கூட்டம் செல்லும் என்று பாமகவினரிடையே கேள்வி எழுந்தது. பாமகவின் சட்ட விதிகளின்படி பார்த்தால் பாமக பொதுக்குழு உறுப்பினர்கள் மூவாயிரத்தி ஐநூறு பேர் உள்ளனர். இவர்களில் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் பேர் அன்புமணி தரப்பில் தான் உள்ளனர். மேலும் ராமதாஸ் தரப்பில் குறைந்த அளவே உள்ளதாக கூறப்படுகிறது. பாமக சட்ட விதி பதிமூன்றின் படி பொதுக்குழு கூட்டத்திற்கு ராமதாசிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் அன்புமணி நடத்திய பொதுக்குழு கூட்டத்திற்கு எந்தவித பாதிப்பும் கிடையாது. தந்தையின் மனம் நோகக்கூடாது என்பதற்காக கட்சி பொதுக்கூட்டங்களில் பாமக நிறுவனர் ராமதாஸை பற்றி விமர்சிப்பதை தவிர்த்து வருவதாக கூறப்படுகிறது. அது மட்டுமன்றி ராமதாஸிற்கு எதிராக செயல்படக்கூடாது என்ற காரணத்திற்காக தான் பாமக கட்சி கொடி, சின்னம் உள்ளிட்டவற்றை பயன்படுத்துவதில் தடை கோரி நீதிமன்றத்தை நாடாமல் இருப்பதாக அன்புமணி தரப்பில் கூறப்படுகிறது. இந்த நிலையில் ராமதாஸ் சென்னை உயர்நீதிமன்றத்தில் கேவியட் மனு தாக்கல் செய்யப்பட்டு இருப்பது மேலும் புகைச்சலை கிளப்பியுள்ளது. இதனை அடுத்து அன்புமணி இந்த மனுவிற்கு எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கப் போகிறார் என்பது குறித்து பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மேலும் அன்புமணி தலைமையில் நடந்த பொதுக்குழு கூட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் புகைப்படம் உள்ளிட்டவற்றை பயன்படுத்தி இருந்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.